வணக்கம் நண்பர்களே. திருச்செந்தூர் முருகன் கோவில் வியப்பூட்டும் வரலாறு. ஒரு கல் சிலைக்கு வியர்க்குமா? கொதிக்கும் கோபத்தால் சிலையிலிருந்து வியர்வை வெளியாகுமா? கேட்கவே விசித்திரமாக இருக்கலாம். ஆனால் தண்ணீரே சேர்க்காமல் கெட்டியாக அரைக்கப்பட்ட சந்தனத்தை ஒரு சிலையின் மீது பூசினால் சில மணி நேரங்களிலேயே அந்த சந்தனம் முழுவதும் வியர்வையால் கரைந்து வழியும் அற்புதம் இன்றும் திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலில் நடக்கிறது. இது வெறும் கற்பனையல்ல, இன்று வரை தொடரும் ஒரு அதிசயம். சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஆங்கிலேயர் ஆட்சிக் காலத்தில் ஒரு பிரிட்டிஷ் உயரதிகாரி இந்த கோயிலுக்கு வந்தார். முருகப்பெருமானுக்கு விசிறிக் கொண்டிருப்பதை பார்த்து, என்ன, உங்கள் கடவுளுக்கு வேர்க்குமா என்று ஏளனமாகக் கேட்டார். அர்ச்சகர்கள் தயங்காமல், ஆம், எங்கள் இறைவனுக்கு வியர்க்கும் என்று கூறி சிலையின் மேலிருந்த மாலைகளையும் கவசங்களையும் நீக்கி வியர்வை துளிகளைக் காட்டினர். இதைக் கண்ட அதிகாரி அதிர்ந்து போனார். அன்றைய மாலையே அந்த அதிகாரியின் மனைவிக்கு திடீரென கடுமையான வயிற்று வலி ஏற்பட்டது. மருத்துவர்களாலும் குணப்படுத்த முடியவில்லை. அப்போதுதான் அந்த அதிகாரிக்கு தான் அவமதித்தது ஒரு சாதாரண கல் சிலையை அல்ல, உயிருள்ள தெய்வம் என்பதை புரிந்தது. தனது தவறை உணர்ந்து மனம் உருகி மன்னிப்பு கேட்டார். என் மனைவியை குணப்படுத்துங்கள், என் சொந்தச் செலவில் ஒரு வெள்ளி பாத்திரத்தை காணிக்கையாகத் தருகிறேன் என்று வேண்டிக் கொண்டார். ஆச்சரியமாக அடுத்த கணமே அவரது மனைவி பூரணமடைந்தார். சொன்னபடியே அந்த அதிகாரி ஒரு வெள்ளி பாத்திரத்தை கோயிலுக்கு காணிக்கையாக வழங்கினார். அதில் லூசிங்டன் ஆயிரத்து எண்ணூற்று மூன்று என்று இன்றும் அவரது பெயர் பொறிக்கப்பட்டிருக்கிறது. சூரனை வதம் செய்த கோபம் தணியாமல் இன்றும் அலைகள் மோதும் கரையில் அமர்ந்திருக்கும் திருச்செந்தூர் முருகப்பெருமானின் சிலை அது. திருச்செந்தூர் முருகன் கோவில் காலத்தின் ஓட்டத்தில் கரையாத ஒரு பெரும் வரலாற்றுச் சின்னம். இதன் வேர்கள் தமிழ் இலக்கியத்தின் தொடக்க காலமான சங்க காலம் வரை ஆழமாக பரவியிருக்கின்றன. இது ஒரு வழிபாட்டுத் தலம் மட்டுமல்ல, தமிழர்களின் பண்பாடு, வரலாறு மற்றும் ஆன்மீக வளர்ச்சியின் ஒரு வாழும் ஆவணமாகும். சுமார் இரண்டாயிரத்து முதல் மூன்றாயிரத்து ஆண்டுகள் பழமையானதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. திருமுருகாற்றுப்படையில் முருகனின் ஆறுபடை வீடுகளில் இரண்டாவதாக குறிப்பிடப்படும் தளம் இது. இதன் ஆதிப்பெயர் திருசீரலைவாய். இதன் பொருள் புனிதமானதும் சிறப்பு வாய்ந்ததுமான கடலலைகள் வந்து தழுவும் இடம் என்பதாகும். இந்த பெயர் சங்க காலத் தமிழர்களின் வழிபாட்டு முறையை பிரதிபலிக்கிறது. பண்டைய தமிழர்கள் மலை, காடு, கடல், அருவி போன்ற இயற்கை கூறுகளை தெய்வமாக போற்றி வணங்கினார்கள். மன்னார் வளைகுடாவின் கரையில் கடல் அலைகள் ஓயாமல் ஒலிக்கும் இந்த இடம் இயற்கையாகவே ஒரு புனித தலமாக கருதப்பட்டு வழிபாடு இங்கே தொடங்கியிருக்க வேண்டும். புராணக் கதைகள் உருவாவதற்கு முன்பே இத்தலம் ஒரு தொன்மையான இயற்கை வழிபாட்டு மையமாக விளங்கியிருப்பதை இதிலிருந்து அறியலாம்.
திருச்செந்தூர் என்ற இந்த பெயருக்கு பின்னால் ஒரு ஆன்மீக அரசியலே இருக்கிறது. தமிழரின் அடையாளமே இதன் வழியாக பறிக்கப்பட்டிருக்கிறது என்று கூடச் சொல்லலாம். திருச்செந்தூர் என்று அழைக்கப்பட்டது. ஜெயந்திபுரம் என்பது போரில் ஜெயித்ததைக் குறிக்கும். இது நிலவியல் அடையாளமான திருச்சீரலைவாய் என்ற பெயர் சூரபத்மனை முருகன் வென்றதை சிறப்பிக்கும் புராணக் கதையுடன் தொடர்புடைய பெயராக மாறிய ஒரு முக்கியமான காலகட்டத்தை காட்டுகிறது. இந்த மாற்றம் வெறும் பெயர் மாற்றம் மட்டுமல்ல, இது உள்ளூரில் இயற்கை வழிபாடாக இருந்த முறை இந்திய அளவில் புகழ்பெற்ற புராணக் கதைகளோடு இணைக்கப்பட்டதை நமக்கு உணர்த்துகிறது. ஒரு குறிப்பிட்ட நிலத்தின் தெய்வம் ஒரு பெரிய இதிகாசத்தின் முக்கிய பாத்திரமாக உயர்ந்த கதையை இந்த பெயர் மாற்றத்தின் மூலம் நாம் அறியலாம். திருச்செந்தூர் முருகனுடன் சொல்லப்படும் புராணக் கதையான சூரசம்ஹாரம் குறித்து ஒரு மிகப்பெரிய முரண்பாடு உண்டு. புராணத்தின்படி சூரபத்மனின் கொடுமைகளை தாங்க முடியாத தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட, சிவன் தனது நெற்றிக் கண்ணிலிருந்து ஆறு நெருப்புப் பொறிகளை உருவாக்க அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றினார். சூரபத்மனை வதம் செய்வதற்காக புறப்பட்ட முருகன் தனது படை வீட்டை திருச்சீரலைவாயில் அமைத்தார். இந்த தளத்தில் தேவர்களின் குருவான வியாழ பகவான் முருகனைச் சந்தித்து அசுரர்களின் வரலாற்றையும் பலம் பலவீனங்களையும் எடுத்துரைத்தார். பின்னர் முருகன் தனது தளபதி வீரபாகுவை சூரபத்மனிடம் தூது அனுப்பினார். தூது தோல்வியுற்றதால் போர் மூண்டது. ஆறு நாட்கள் நீடித்த போரின் முடிவில் மாமரமாக உருமாறி நின்ற சூரபத்மனை முருகன் தனது வேலாயுதத்தால் இரண்டாகப் பிளந்தார். பிளந்த மரத்தின் ஒரு பகுதி மயிலாகவும் மற்றொரு பகுதி சேவலாகவும் மாறியது. முருகன் மயிலை தனது வாகனமாகவும் சேவலை தனது கொடியாகவும் ஏற்று சூரனை ஆட்கொண்டார். இந்த பெரும் வெற்றிக்குப் பிறகு வியாழ பகவானுடைய வேண்டுகோளுக்கு இணங்க தேவ சிற்பியான விஸ்வகர்மாவைக் கொண்டு இத்தலத்தில் ஒரு கோவில் எழுப்பப்பட்டது. இந்த கதையை உற்று நோக்கினால் இது இராமாயணக் கதையைப் போலவே இருக்கும். கந்த புராணத்தில் ஆறு காண்டம், இராமாயணத்திலும் ஆறு காண்டம். கந்த புராணத்தில் நாயகன் முருகன், இராமாயணத்தில் இராமன். கந்த புராணத்தில் துணைவன் வீரபாகு, இராமாயணத்தில் லட்சுமணன். பகைவன் இங்கு சூரபத்மன், அங்கு இராவணன். கந்த புராணத்தில் படைகள் பூத கணங்கள், அங்கு வானரப் படைகள். இங்கு தேவர்களும் இந்திரனும் சிறையில், அங்கு சீதை சிறையில். கந்த புராணத்தில் போருக்கான காரணம் சூரனுடைய தங்கை அசமுகி, இராமாயணத்தில் இராவணனின் தங்கை சூர்பனகை. கந்த புராணத்தில் சூரன் சிறந்த சிவபக்தன், இராமாயணத்தில் இராவணன் சிறந்த சிவபக்தன். இவ்வாறு கந்த புராணத்திற்கும் இராமாயணத்திற்கும் இடையே காணப்படும் வியக்கத்தக்க ஒற்றுமைகள் தற்செயலாக தோன்றவில்லை.
இராமாயணத்தின் வெற்றிகரமான கதைக்கரு பிற்கால புராணங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக அமைந்திருக்கலாம் என்பதை இது காட்டுகிறது. இன்னும் தெளிவாகச் சொல்லப்போனால், இந்த கந்த புராணமே வடமொழியில் இயற்றப்பட்ட ஒரு புராணத்தின் தமிழ் மொழிபெயர்ப்புதான். வடமொழியில் உள்ள பதினெட்டு புராணங்களில் ஒன்றான சங்கர சங்கீதை புராணத்தில் சிவரகசிய கண்டத்தில் இடம்பெற்றுள்ள முதல் ஆறு காண்டங்களின் தமிழ் மொழிபெயர்ப்பே இன்று திருச்செந்தூர் முருகனுக்குச் சொல்லப்படும் கந்த புராணம். அதாவது வடமொழியில் எழுதிய ஒரு புராணத்தின் ஒரு பகுதியே தமிழில் கந்த புராணமாக கச்சியப்ப சிவாச்சாரியாரால் பன்னிரண்டாம் நூற்றாண்டில் எழுதப்பட்டுள்ளது. இரண்டுமே வடமொழியில் எழுதப்பட்டதுதான். ஒரே மாதிரியான கதைகளத்தை கொண்டதுதான். இரண்டுமே ஒரு கட்டத்திற்கு மேல் தமிழ் நிலத்தில் நடப்பது போல இருக்கும். அப்படி என்றால் வட இந்தியாவில் இந்த கதையை எழுதுவதற்கு முன்னால் அந்த எழுத்தாளர், கவிஞர் நம் தமிழ் நிலத்தில் ஏற்கனவே பிரபலமாக இருந்த தெய்வத்தை பற்றி தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதை அவர்கள் எடுத்து தங்கள் கடவுளாக பயன்படுத்தி இருக்க வேண்டும் என்ற கருத்துக்கும் நாம் வர முடியும். திருச்செந்தூரில் இருக்கும் இந்த கோவிலின் பின்னால் எந்த மாதிரியான ஒரு வரலாறு இருந்திருக்கும் என்ற ஒரு ஆய்வை இங்கே முன்வைக்கலாம். புராண கதைக்கு பின்னால் ஏதேனும் ஒரு உண்மை கதை இருக்கும். அந்த கதையை அவர்கள் புராணக் கதையாக எழுதும்போது அந்த கதாபாத்திரத்திற்கு அதிகப்படியான சக்திகள் இருப்பது போல எழுதியிருக்கலாம். கவிஞர்கள் பொதுவாக கண்ணால் கண்ட விஷயங்களை கற்பனை கலந்து எழுதுவதில் வல்லவர்கள். இந்த கோட்பாட்டின் அடிப்படையில் முருகனுக்கு பின்னால் சொல்லப்படும் புராணக் கதை எதன் அடிப்படையில் நடந்திருக்கும்? சூரசம்ஹார நிகழ்வை ஒரு நேரடி போராக கருதாமல் ஒரு பண்பாட்டு மோதலின் குறியீட்டு வடிவமாக பார்க்கலாம். பண்டைய தமிழகத்தில் முருகன் அல்லது சேயோன் குறிஞ்சி நிலத்தின் மலை மற்றும் மலை சார்ந்த பகுதி கடவுளாகவும் அங்கு வாழ்ந்த குறவர்கள் போன்ற பழங்குடி மக்களின் குலதெய்வமாகவும் விளங்கினார். அதே சமயம் சூரபத்மன் தனது தலைநகரமான வீர மகேந்திரபுரியுடன் கடலை ஒட்டிய பகுதியில் ஆட்சி செய்த ஒரு வலிமையான பூர்வகுடி தலைவனாக இருந்திருக்கலாம். எனவே இந்த தேவ அசுர போர் என்பது மலைப்பகுதி சார்ந்த ஒரு பண்பாட்டிற்கும் கடலோரப் பகுதி சார்ந்த மற்றொரு பண்பாட்டிற்கும் இடையே நிகழ்ந்த ஒரு அதிகார போராட்டத்தின் தொன்ம வடிவமாக இருக்கலாம். இந்த கதையின் மிக முக்கிய அம்சம் முருகன் சூரனை முழுமையாக அழிக்காமல் அவனை தனது வாகனமாகவும் கொடியாகவும் ஆட்கொள்வதுதான். இது ஒரு பண்பாடு மற்றொரு பண்பாட்டை போரில் வென்று தோற்றவர்களுடைய அடையாளங்களை அழித்தொழிக்காமல் அவற்றை உள்வாங்கி ஒருங்கிணைத்து ஒரு புதிய விரிவான சமூக சமய அமைப்பை உருவாக்கியதை குறியீடாகக் காட்டுகிறது.
ஆக ஆதிகாலத்தில் இப்பகுதியில் வாழ்ந்த கடலோரச் சமூகத்தினரும் குறிஞ்சி நில மக்களுமே முருகனுடைய ஆதி வடிவத்தை வணங்கியவர்களாக இருந்திருக்கக்கூடும். அப்படியாகத்தான் இன்று இருக்கும் திருச்செந்தூர் முருகன் கோவில் உருவாகியிருக்கும். இந்த கோவிலின் வரலாறு கிட்டத்தட்ட மூன்றாயிரம் ஆண்டுகள் என்று சொல்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் இராமாயண காலகட்டத்திற்கு இணையாகவோ அல்லது அதற்கு முன்பாகவோ இந்த காலத்தை நாம் பார்க்கலாம். மேலும் கருவறைக்குள்ளே இன்றும் சிவலிங்கம் இருக்கிறது. கருவறையைச் சுற்றியுள்ள பகுதிகள் பல்வேறு காலகட்டங்களில் மன்னர்களால் கட்டப்பட்டது. ஆனால் கருவறை அப்போதிலிருந்து இப்போது வரை அப்படியே இருக்கிறது. கருவறைக்குள்ளே சிவலிங்கம் இருப்பதும் தமிழர்கள் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே சிவனையும் வணங்கி வந்தார்கள் என்பதையும் தெளிவாக காட்டுகிறது. தமிழ் கடவுளான முருகனை இந்தியா முழுக்க கொண்டு செல்ல வேண்டும் என்றால் அவர்களுடைய சமயத்திற்குள்ளே முருகனை கொண்டு வர வேண்டும். அதனால்தான் அவர்களுடைய புராணக் கதையில் முருகனை ஸ்கந்தன் என்று சொன்னாலும் போர் நடப்பது, நிகழ்வு நடப்பது எல்லாமே நம் தமிழ் மண்ணில் என்பதை அவர்களே குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதை ஒரு சமய பன்மைத்துவ ஒருங்கிணைப்பு என்று சொல்லலாம். வெவ்வேறு நம்பிக்கைகள், மரபுகள் மற்றும் வழிபாட்டு முறைகள் ஒன்றிணைந்து ஒரு புதிய அமைப்பை உருவாக்கும் செயல்முறையே இது. இதன் நோக்கம் வெவ்வேறு பண்பாடுகளுக்கு இடையே ஒற்றுமையையும் சக வாழ்வையும் எளிதாக்குவது. இந்து மதம் தொன்று தொட்டு உள்ளூர் மற்றும் பழங்குடி தெய்வங்களை தன்னுடைய பெரும் தெய்வ மரபுக்குள்ளே உள்வாங்கும் தன்மை கொண்டது. உதாரணமாக பழங்குடி மக்களின் வழிபாட்டுச் சின்னங்கள்தான் விஷ்ணுவின் அவதாரங்களாக உருவாகியுள்ளன. ஆனால் இந்த புராணக் கதை செய்த தாக்கம் மிகப்பெரியது. எந்த அளவிற்கு என்றால், தமிழ் பெயரான திருச்செந்தூர் என்ற ஒரு அழகான பெயரே போரில் ஜெயித்ததால் ஜெயந்திபுரம் என்பது செந்திபுரமாகி திருச்செந்தூர் என்று மாறியிருக்கிறது. முருகனின் அறுபடை வீடுகளில் திருப்பரங்குன்றம், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்சோலை ஆகிய ஐந்தும் மலைகள் மீதோ அல்லது குன்றுகள் மீதோ அல்லது அடிவாரத்திலோ அமைந்துள்ளன. ஆனால் திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையில் அமைந்துள்ள ஒரே படைவீடு. அதே சமயம் திருச்செந்தூர் கருவறை ஒரு பாறையின் திட்டின் மீதுதான் உள்ளது. காலப்போக்கில் அந்த குன்றின் அல்லது அந்த மலையின் ஒரு பகுதி கடலுக்குள்ளே மூழ்கியிருக்கலாம் அல்லது கடல் மேலே வந்திருக்கலாம். இரண்டாயிரம் மூன்றாயிரம் வருடங்களுக்கு முன்பு அங்கே கடல் எப்படி இருந்தது என்று நமக்குத் தெரியாது. இன்றும் திருச்செந்தூரில் அவ்வப்போது கடல் உள்ளே செல்வதும் வெளியே வருவதுமாக இருக்கிறது. அப்படி கடல் உள்ளே செல்லும்போது பல்வேறு கல்வெட்டுகள், சிலைகள் கிடைத்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆகவே கண்டிப்பாக திருச்செந்தூரில் இப்போது நாம் பார்க்கும் கடல் மிகவும் தள்ளிதான் இருந்திருக்க வேண்டும். அந்த இடத்தில் ஒரு குன்றோ அல்லது ஒரு சிறிய மலைப்பகுதியோ இருந்திருக்க வேண்டும். அதன் மீதுதான் இப்பொழுது இருக்கும் முருகனின் சிலை இருக்கிறது. அதனால்தான் அங்கே கட்டப்பட்டிருக்கும் மேற்கு கோபுரமும் மூடப்பட்டிருக்கிறது. சில இலக்கிய குறிப்புகளில் திருச்செந்தூரில் சந்தனமலை என்று ஒரு மலை இருந்ததாகவும் குறிப்புகள் உள்ளன.
இதை வைத்து பார்க்கும்போது இன்றைய காலகட்டத்தில் கடல் உயர்ந்திருந்தாலும் மூன்றாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கண்டிப்பாக அங்கு ஒரு மலையின் மீதோ குன்றின் மீதோதான் முருகன் இருந்திருப்பான். இதை இன்றைய அறிவியலால் ஓரளவுக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு இந்திய பெருங்கடலில் ஏற்பட்ட சுனாமியின் போது சுற்றியுள்ள பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்ட போதும் திருச்செந்தூர் கோயில் வளாகத்திற்குள் கடல் நீர் புகவில்லை. இதற்கு புவியியல் ரீதியான காரணங்களும் முன்வைக்கப்படுகின்றன. திருச்செந்தூர் கோயில் கடலுக்குள் நீண்டு செல்லும் ஒரு பாறையின் முனையில் அமைந்துள்ளது. தென்கிழக்கிலிருந்து வரும் சுனாமி அலைகளின் வேகத்தை கடலுக்குள் இருக்கும் பாறை குறைத்திருக்கிறது. மேலும் இலங்கையின் நீர்ப்பரப்பு ஒரு இயற்கை தடையாக நின்று அலைகளின் சீற்றத்தை குறைத்திருக்கிறது. இறைவன் இயற்கையின் விதிகளை மீறிச் செயல்படவில்லை. மாறாக அந்த விதிகளையே தனது கருவியாக பயன்படுத்தி கோயிலை காத்தார் என்று நம்பாமல் இருக்கவும் முடியவில்லை. அறிவியலும் நம்பிக்கையும் ஒன்றுணையும் போது அது இறைவனுடைய பாதுகாப்பைப் பற்றிய ஒரு சக்தி வாய்ந்த மறுக்க முடியாத கதையாக உருவெடுக்கிறது. பொதுவாக கடற்கரைக்கு அருகில் கட்டப்படும் வீடுகளில் தோண்டப்படும் கிணறுகளில் உப்பு நீரே கிடைக்கும். இது இயற்கையின் நியதி. ஆனால் திருச்செந்தூரில் இந்த நியதிக்கு மாறாக கடலுக்கு மிக அருகில் ஒரு கிணறு உள்ளது. அதுதான் நாழிக்கிணறு. இதன் சிறப்பம்சம் என்னவென்றால் இந்த நீர் இனிப்பாகவும் குடிப்பதற்கு உகந்ததாகவும் இருப்பதுதான். அங்கு வருபவரை வியப்பில் ஆழ்த்தும் ஒரு அற்புதம் இது. கோயிலின் மிக முக்கிய அதிசயங்களில் ஒன்றான இந்த நாழிக்கிணறு கடலிலிருந்து சில மீட்டர்களே தொலைவில் அமைந்திருந்தாலும் அதை சுற்றியுள்ள நிலத்தடி நீர் உப்பாக இருக்க இந்த நீர் மட்டும் சுவையான நன்னீராக இருப்பது வியக்கத்தக்க ஒன்று. ஏறக்குறைய ஒரு சதுரடி பரப்பளவு கொண்ட ஒரு சிறிய ஊற்றாக ஒரு பெரிய கிணற்றுக்குள் இது அமைந்துள்ளது. அள்ள அள்ளக் குறையாத இந்த நீர் பக்தர்களுக்கு பெரும் அதிசயமாக விளங்குகிறது. புவியியல் ரீதியாக பார்த்தால் இது ஒரு தனித்துவமான நன்னீர் அடுக்கு. இதைச் சுற்றியுள்ள உப்பு நீரால் பாதிக்கப்படாமல் நீரூற்றாக வெளிவர வாய்ப்பு இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் நாழிக்கிணற்றின் உண்மையான சிறப்பு அதன் அடையாளபூர்வமான அர்த்தத்தில்தான் இருக்கிறது. புராணக் கதைகளின்படி சூரசம்ஹாரத்திற்குப் பின்னர் தனது படைவீரர்களின் தாகத்தை தணிக்க முருகப்பெருமான் தனது வேலால் உருவாக்கிய நீரூற்று இது என்று சொல்லப்படுகிறது. உப்பு நிறைந்த இடத்திலும் இனிய நீர் கிடைப்பது என்பது எவ்வளவு கடினமான சூழ்நிலையிலும் இறைவனுடைய கருணை சுரக்கும் என்பதற்கான கண்கூடான சான்றாக பக்தர்கள் இதை பார்க்கிறார்கள். புராணக் கதைகளையும் அற்புதங்களையும் தாண்டி அனைவரும் அந்த திருச்செந்தூர் முருகனை வணங்குவதற்கு சமீபத்தில் பதினேழாம் நூற்றாண்டில் ஒரு சம்பவம் நடந்தது.
கிறிஸ்து பிறப்பு ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்து ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வணிகப் போட்டியில் ஈடுபட்டிருந்த டச்சு படையினர் திருச்செந்தூர் கடற்கரை நோக்கி வந்து அங்கிருந்த முருகனுடைய கோயிலை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தார்கள். அவர்கள் கோயிலை ஒரு இராணுவ தளமாகவும் கொத்தளமாகவும் மாற்றி பீரங்கிகளை நிறுத்தி பயன்படுத்த ஆரம்பித்தார்கள். அக்காலத்தில் இப்பகுதி மதுரை மன்னர் திருமலை நாயக்கருடைய ஆட்சிக்கு உட்பட்டிருந்தது. கோயிலை ஆக்கிரமித்த டச்சுக்காரர்களை உடனடியாக வெளியேறும்படி நாயக்கருடைய பிரதிநிதி உத்தரவிட்டார். ஆனால் டச்சுக்காரர்கள் அந்த உத்தரவை மதிக்கவில்லை. மாறாக கோயிலை விட்டு வெளியேற வேண்டுமானால் தங்களுக்கு ஒரு லட்சம் ரியால்கள் பிணைத்தொகை வழங்க வேண்டும் என்றும் மிரட்டல் விடுத்தார்கள். அவர்களுடைய இந்த அடாவடித்தனத்தைக் கண்டு கோபமுற்ற உள்ளூர் மக்களும் திருமலை நாயக்கருடைய படைகளும் இணைந்து அவர்களை எதிர்த்து போரிட்டார்கள். இந்த மோதலில் டச்சு படையினர் சிலர் கொல்லப்பட்டனர். மக்களின் கிளர்ச்சி வலுத்ததால் டச்சுக்காரர்கள் கோயிலை விட்டு தப்பிச் செல்ல முடிவு செய்தார்கள். வெளியேறுவதற்கு முன்பு கோயிலின் கருவூலத்தை கொள்ளையடித்து தங்கள் கப்பலில் ஏற்றிக்கொண்டு புறப்பட்டு விட்டார்கள். இவ்வாறு டச்சுக்காரர்கள் சிலைகளோடு கடலில் பயணிக்கத் தொடங்கிய சிறிது நேரத்திலேயே முருகனுடைய திருவிளையாடல் ஆரம்பித்துவிட்டது. ஒரு பெரும் புயலும் மழையும் உருவானது. கடல் கொந்தளித்தது. கப்பல் கவிழ்க்கும் நிலைக்குச் சென்றது. தாங்கள் கொள்ளையெடுத்த சிலைகளுடைய சக்தியால்தான் இந்த பேராபத்து நிகழ்வதாக உணர்ந்த கப்பல் மாலுமிகள் தங்கள் உயிருக்கு ஆபத்து வரக்கூடாது என்று அஞ்சி சண்முகர் மற்றும் நடராஜர் சிலைகளை கடலுக்குள் தூக்கி எறிந்தார்கள். சிலைகளை கடலில் வீசிய மறுகணமே புயல் நின்று கடல் அமைதியானது. டச்சுக்காரர்கள் தங்கள் நாட்டுக்கு தப்பிச் சென்று விட்டார்கள். இந்த இரண்டு சிலைகளும் கடலில் வீசப்பட்டு சில ஆண்டுகள் கடந்தன. தீவிர முருக பக்தரும் திருமலை நாயக்கருடைய உள்ளூர் பிரதிநிதியுமான வடமலையப்ப பிள்ளை சிலைகள் கொள்ளை போனதால் மிகுந்த மனவேதனையில் இருந்தார். ஒரு நாள் இரவு அவரது கனவில் தோன்றிய முருகன் தனது சிலைகள் கடலுக்குள் இருக்கும் இடத்தை குறிப்பிடுகிறார். அந்த இடத்தில் ஒரு எலுமிச்சம் பழம் கடலில் மூழ்காமல் மிதக்கும் என்றும் அதற்கு மேலே வானத்தில் கருடன் ஒன்று வட்டமிடும் என்றும் அடையாளமாக முருகன் கூறினார். கனவில் கிடைத்த குறிப்பின்படி வடமலையப்ப பிள்ளை உள்ளூர் மக்களின் உதவியுடன் கடலில் முத்துக்குளிக்கும் மீனவர்களோடு படகுகள் கடலுக்குள் சென்றார். முருகன் குறிப்பிட்ட அடையாளங்களைக் கண்டு அந்த இடத்தில் கடலுக்குள் மூழ்கித் தேடினார்கள். அதாவது எலுமிச்சம் பழம் மிதந்தது, வானத்தில் கருடன் வட்டமிட்டான். வியக்கத்தக்க வகையில் சண்முகர் மற்றும் நடராஜர் சிலைகள் கடலுடைய அடியிலிருந்து மீட்கப்பட்டன.
மீட்கப்பட்ட சிலைகள் மிகுந்த மகிழ்ச்சியோடு கரைக்கு கொண்டு வரப்பட்டன. பல ஆண்டுகள் கடல் நீரில் இருந்ததால் ஏற்பட்ட உப்புத்தன்மையால் ஏற்பட்ட அரிப்பை இன்றும் சண்முகருடைய திருமேனியில் காணலாம். கிறிஸ்து பிறப்பு ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்து மூன்றாம் ஆண்டு மீட்கப்பட்ட சிலைகள் மீண்டும் கோயிலில் முறைப்படி பிரதிஷ்டை செய்யப்பட்டு குடமுழக்கு விழா வெகு விமர்சையாக நடத்தப்பட்டது. பதினாறாம் நூற்றாண்டில் திருவிதாங்கூர் மன்னர் ஆட்சிக் காலத்தில் கோயிலைச் சீரமைத்ததற்கான கல்வெட்டுச் சான்றுகளும் இருக்கின்றன. பிற்காலத்தில் சிதிலமடைந்த கோயிலை மௌனசாமி, காசி சுவாமி, ஆறுமுக சுவாமிகள் ஆகிய மூவரும் புனரமைத்த வரலாறும் இருக்கிறது. சுமார் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு திருச்செந்தூர் முருகன் கோயிலை கட்டியது யார் என்ற கேள்விக்கு வரும்போது இரண்டு விதமான பதில்கள் கிடைக்கின்றன. இதற்கு பின்னாலும் ஒரு ஆன்மீக அரசியல் இருக்கிறது. இணையதளத்தில் கோயிலை கட்டியது விஸ்வகர்மா என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே சமயத்தில் தமிழ்நாட்டின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் இந்த கோயிலை கட்டியவர் மயன் என்று சொல்லப்படுகிறது. இது ஒரு எளிய தகவல் பிழை என்பதை விட இருவேறுபட்ட கலாச்சாரம் மற்றும் இறையியல் கண்ணோட்டங்களுடைய பிரதிபலிப்பாக இது அமைந்திருக்கிறது. ஒரு தரப்பினர், குறிப்பாக அகில இந்திய புராணங்களின்படி தேவர்களுடைய குருவான வியாழ பகவானுடைய வேண்டுகோளுக்கு இணங்க தேவர்களுடைய சிற்பியான விஸ்வகர்மா இந்த கோயிலை கட்டியதாக கூறுகிறார்கள். இவ்வாறு சொல்வதால் இது கோயிலுடைய தோற்றத்தை சமஸ்கிருத மரபு மற்றும் தேவலோகத்தோடு தொடர்புபடுத்துகிறது. மற்றொரு தரப்பினர் கோயிலின் அதிகாரப்பூர்வ இணையதளம் உள்ளிட்ட உள்ளூர் மக்களின் மரபுகளின்படி சூரபத்மனை வென்ற முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு நன்றி செலுத்தும் விதமாக அசுரர்களுடைய சிற்பியான மையனைக் கொண்டு இந்த கோயிலை கட்டியதாகச் சொல்கிறார்கள். இந்த முரண்பட்ட கருத்துக்களுக்குப் பின்னால் ஆழமான அர்த்தங்கள் இருக்கின்றன. கோயிலை கட்டியது மையன் என்று சொன்னால் அது தமிழ் மரபில் கட்டப்பட்ட தமிழர் கோவில் என்று ஆகும். ஆனால் அதையே கோயிலை கட்டியது விஸ்வகர்மா என்று சொல்லும்போது சமஸ்கிருத மரபோடு வேதத்தோடு தொடர்புடையதாகிறது. அப்படியென்றால் முருகனுடைய அந்த வரலாறு, அந்த கதை வேதத்தோடு தொடர்புடையதாகிறது. வடநாட்டு வாசம் வீச ஆரம்பிக்கிறது. உண்மையில் மயனை விஸ்வகர்மா என்றும் சொல்வார்கள். இன்னும் சொல்லப்போனால் வியாழ பகவான் என்று சொல்லப்படும் குரு பகவானே மயன்தான் என்ற நம்பிக்கையும் தமிழ் மண்ணில் இருக்கிறது. ஆக இந்த கோயிலை கட்டியது யார் என்ற பெயரில் கூட ஒரு ஆன்மீக அரசியல் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. சமீப காலமாக முருகனை இந்திய அளவிற்கு பிரபலமான தெய்வமாக இவர்கள் முன்னெடுத்துச் செல்வது நல்ல விஷயம்தான். ஆனால் அதை அரசியலாகச் செய்வதுதான் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தமிழ்நாட்டில் ஒவ்வொரு வீட்டிலும் முருகனுடைய படம் இருக்கும், வேல் இருக்கும், சிலை இருக்கும். ஆனால் வடநாட்டில் யாருடைய வீட்டிலும் முருகனுடைய படம் இருக்காது. தேசிய தெய்வமாக இவர்கள் முருகனை பார்த்தாலும் நம் தமிழ் முருகனை அவர்கள் வீட்டுக்குள்ளே அனுமதிப்பதில்லை.
அதற்கு அவர்கள் சொல்லும் காரணம், போருக்கான தெய்வம் முருகன் என்பதால் வீட்டுக்குள்ளே சண்டை வந்து கொண்டிருக்கும் என்கிறார்கள். ஆம், முருகன் ஒரு தமிழன். தமிழன் என்றாலே அவனுக்குள்ளே ஒரு போர்க்குணம் இருந்து கொண்டுதானே இருக்கும். இறுதியாக, திருச்செந்தூர் கோவில் வெறும் கோவில் மட்டுமல்ல, காலம் கடந்து நிற்கும் தமிழர்களுடைய ஆன்மீக அடையாளம். ஒவ்வொரு அணுவிலும் வரலாறு, நம்பிக்கை மற்றும் வியக்கத்தக்க அதிசயங்கள் நிறைந்திருக்கும் ஒரு புண்ணிய பூமி. லூசிங்டனுடைய வெள்ளி பாத்திரத்தில் தொடங்கி கடலில் மிதந்த எலுமிச்சம்பழம் வரை சாதாரண மனிதனின் பக்தியும் இறைவனுடைய கருணையும் ஒன்றிணையும் அற்புதங்கள் இங்கே அன்றாடம் நடந்து கொண்டே இருக்கின்றன. டச்சு படையெடுப்பின் போதும், சுனாமியின் போதும், பிற இயற்கை சீற்றங்களின் போதும் திருச்செந்தூர் முருகன் தன்னை நம்புபவர்களை கைவிட்டதே இல்லை என்பதையே வரலாறு காட்டுகிறது. புராணங்களும் கதைகளும் நம்பிக்கைகளும் ஒருபுறம் இருந்தாலும் திருச்செந்தூர் ஒரு உண்மையான உணர்வு. கடலோரம் அமர்ந்திருக்கும் முருகனை தரிசிக்கும் போது நம் மனபாரங்கள் எல்லாம் கரைந்து ஒரு ஆழ்ந்த அமைதி நம்மை ஆட்கொள்கிறது. அந்த கடல் அழகின் ஓசையில் காலங்கள் கடந்தும் ஒலிக்கும் தமிழர்களுடைய ஆன்மீகத்தின் குரல் கேட்கிறது. இந்த நவீன உலகில் அறிவியலும் தொழில்நுட்பமும் மலர்ந்து விட்டாலும் திருச்செந்தூர் போன்ற புனித தலங்கள் நமக்கு உணர்த்துவது ஒன்றுதான்: கடவுள் வெறும் சிலை அல்ல, அது நம் ஆழ மனதில் இருக்கும் நம்பிக்கை. அந்த நம்பிக்கைதான் நம்மை வாழ்வின் சவால்களை எதிர்கொள்ளவும், தோல்விகளை கடக்கவும், அன்பையும் கருணையையும் கடைபிடிக்கவும் உதவுகிறது. திருச்செந்தூர் முருகன் கோவில் நம் தமிழர்கள் விட்டுச் சென்ற ஆன்மீக பொக்கிஷம். அதை நாம் போற்றி பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும். இது வெறும் கடமை மட்டுமல்ல, ஒரு வரம். அந்த வரத்தை பெற்ற நாம் கொடுத்து வைத்தவர்கள். திருச்செந்தூருக்கு ஒரு முறை சென்று வாருங்கள். அங்கு வீசும் காற்றில், அங்கு எழும் ஒளியில், அங்கு ஒளிரும் விளக்கின் ஒளியில் உங்களுக்குள் ஒரு மாற்றம் நிகழும். அதுதான் திருச்செந்தூர் முருகனுடைய மகிமை. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.